ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Muthaleetukalam நம்ம பேச போகிற தலைப்பு தங்கச் சுரங்கத்தை வாங்கலாமா? என்ன சார் நீங்கள் ஒரு ஒரு கிராமாக கோல்டு வாங்குறதே கஷ்டமாக இருக்குது, நீங்கள் இன்னும் சுரங்கத்தை வாங்கலாமான்னு கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் முதலீட்டு வாய்ப்புகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கின்றதுன்னு சொன்னாக்கா, இந்த விஷயங்கள்லாம் கூட ஒரு 1000 ரூபாய் கூட செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்கிறது. இது இப்போது வந்த மாற்றம் இல்லை. 2009ஆம் ஆண்டு நான் இங்கிருந்து கொண்டே தங்கச் சுரங்க பங்குகளில் முதலீடு செய்திருக்கிறேன். அதுவும் இந்தியன் ருப்பியில், அதுவும் மினிமம் 1000 ருபீஸ் பண்ண முடிஞ்சது அன்னைக்கே, 11 வருஷம் முன்னாடியே. ஸோ கோல்டு ப்ரைஸ் 2011-12 ஏறும்போது இந்த தங்கச்சுர பங்குகளின் மதிப்பு வெகுவாக உயர்ந்து நிறைய கெயின்ஸ் கொடுத்துச்சு. ஸோ ஒரு 2 இயர்ஸ்லேயே இந்த mining stocks என்று சொல்லக்கூடிய கோல்டு மைனிங் ஸ்டாக்ஸில் ஹை ரிட்டர்ன் கிடைச்சது. ஸோ எப்பெல்லாம் தங்கத்தின் மதிப்பு வேகமாக கூடும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த பீரியடில் சுரங்கங்களில் முதலீடு செய்வது என்பது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடும். சரி, ஒருவேளை தங்கம் அதே இடத்துல இருந்தால் என்ன சார் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுரங்கத்தினுடைய மதிப்பு சற்றே குறையலாம் அல்லது அங்கேயே இருக்கலாம். ஸோ மேலும் மேலும் முதலீடு செய்வதற்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். எப்போ கோல்டு மேலே போகுதோ அந்த பாயிண்டில் நமக்கு ரிட்டர்ன் சேர்த்து வச்சு கிடைச்சிரும். கோல்டு மைனிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நேரடியாக கம்பெனியில் ஷேர் வாங்கணுமான்னு நீங்கள் கேட்கலாம். அவசியமே இல்லை. Global mutual funds இந்தியாவிலையும் விற்கப்படுகின்றன. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நம்ம ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட இந்த சுரங்கங்களில் பண்ணலாம். NAV கிடைக்கும். NAV எப்போல்லாம் குறையுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஸ்லோவாக நம்ம ஒரு நல்ல பொசிஷனை இந்த மைனிங் ஃபண்ட்ஸ்லேயும் சுரங்கங்கள்லேயும் நம்ம செய்ய முடியும். போன வருஷம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உலகினுடைய மிக முக்கியமான முதலீட்டாளரான வாரன் பஃபெட் பேரிக் அப்படின்னு ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறார். பண்ணிட்டு சில மாதங்கள் கழித்து அந்த முதலீடை அவர் விற்கிறார். ஸோ அவர் நேரடியாக வாங்கி விற்றதை நாமும் இங்கே இந்த ஃபண்டு மூலமாக பார்ட்டிசிபேட் பண்ணி வாங்க முடியும். அதுவும் 1000 ரூபாயிலிருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு இருக்கின்றன. ஆனால் இந்த வாய்ப்புகளை எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ வாய்ப்பை நல்ல வகையில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புக்கு சரியான ஆலோசனை யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட இணைந்து கொள்ள வேண்டும். முதலீடுகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். இது ஏதோ ஒரு நாள் வேலை இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையே எப்படி பில்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம ஆயிரம் ஆயிரம் ரூபாயை தானே இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் அதனுடைய மதிப்பு குறையும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்தோன்னா நம்முடைய ஆவரேஜ் குறைஞ்சிரும். ஸோ நம்முடைய காஸ்ட்டை வந்து நம்ம குறைக்கிறதுங்கிறது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். எப்பெல்லாம் அது மதிப்பு குறையுதோ அப்பெல்லாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் நம்மளுடைய பொசிஷனை.
என்ன நம்முடைய அல்டிமேட் சைஸ் ஆஃப் பொசிஷன் இருக்கணுங்கிறத நம்ம தெளிவாக இருக்கணும். ஸோ 1 லட்சத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஆயிரம் ஆயிரமாக போட்டால் என்னைக்கு முடிக்கிறது? ஸோ ரொம்ப நாள் ஆகும் இல்லையா? ஸோ 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால் மேபி ஒரு 5000மோ 10,000மோ அட் அ டைம் போட்டிங்கன்னா ஒரு 7-8 இன்ஸ்டால்மெண்ட்ஸில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பொசிஷனை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க. இதில் ஏதோ ஒரு பாயிண்டில் ரொம்ப அட்ராக்டிவாக தெரியல, அந்த இடத்துல அந்த பிக் இன்வெஸ்ட்மெண்ட் 20,000 30,000 போட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டையே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்படி உலகில் உள்ள மிக முக்கியமான தங்கச் சுரங்கங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். 1000 ரூபாயிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். 1000 ரூபாய் 1000 ரூபாயாக இன்வெஸ்ட் பண்ணி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருசு பண்ணிக்கலாம். அதில் ஒரு சின்ன ஷேர் நமக்கும் உண்டு அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். தங்க விலை ஏறும்போது, அதுவும் மிக அதிகமான ஒரு வளர்ச்சியை காணும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதில் ரிஸ்க் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு முக்கியமான ரிஸ்க் இருக்குங்க. அந்த ரிஸ்க்கை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே டாலர் மதிப்பு சார்ந்து நடக்கிறது. ஏன்னா நம்ம வாங்குகிற இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த ஃபண்டு வந்து டாலரில் வாங்குறான். இறுதியில் நம்ம ரூபாயில் கொடுத்தாலும் அதை டாலராக மாற்றி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான். ஒருவேளை ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு அகைன்ஸ்டாக ரொம்ப அப்ரிஷியேட் ஆச்சுன்னா அப்போ அந்த பாதிப்பும் தாக்கமும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் மேலே வரும். ஆனால் வரலாறு என்ன? தொடர்ந்து ரூபாய் டாலருக்கு அகைன்ஸ்டாக மதிப்பை இழந்தது தானே வரலாறு. ஸோ அந்த வரலாறை மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பொருளாதார வளர்ச்சியும் நிகழ்வுகளும் நடந்தால் கொஞ்சம் நமக்கு லாபம் குறையலாம். ஆனாலும் ஒரு சொத்து வகைன்னு பார்க்கும்போது தங்கத்தில் முதலீடு செய்வது எல்லோருக்குமே ஒரு தேவை, அத்தியாவசியம். அந்த சொத்து வகையை நேரடியாக முதலீடு செய்வது ஒரு பக்கம், ஆபரணமாக முதலீடு செய்வது இன்னொரு பக்கம், மூன்றாவது வகையாக சுரங்கங்கள் முதலீடு செய்வது என்பது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்க முதலீட்டில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ நீங்கள் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பயணத்தில் எங்களுடன் தொடர்ந்து நீங்கள் வர வேண்டும். முதலீட்டு வெற்றிகளை காண வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.